இடைவேளையை தொடர்ந்து ஆதவன் தொலைக்காட்சியின் தமிழே வணக்கம் நிகழ்ச்சியின் அதிதி பக்கத்தோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய அதிதி பக்கத்தில் இன்னும் ஒரு சிறப்பு விருந்தினரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். வருகின்ற 25ஆம் தேதி இந்தளம் லைவ் இன் கான்சர்ட் வந்து அதாவது கொழும்பு தெஹிவளையில் வந்து இடம்பெறப் போகின்றது. கொழும்பில் இருக்கின்ற இசை பயிலகம் மாணவர்கள் வந்து ஒழுங்கமைப்பு செய்த இந்த இந்தளம் live இன் கான்சர்ட் வந்து நடக்க போகிறது. இந்த பேரை கேட்கும்போது வித்தியாசமாக வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி என்னென்னலாம் விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு விருந்தினரை எங்களுடைய கலையகத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். கொழும்பு இசை பயிலகத்தினுடைய இயக்குனர் செந்தில்குமார் அவர்களை நாங்கள் எங்களுடைய கலையகத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். அதிதிகள் பக்கத்தில் அவரோடு நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து பேச போகின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். இந்தளம் லைவ் இன் கான்சர்ட் 25ஆம் தேதி வந்து நடக்க போகிறது. கொழும்பு இசை பயிலகத்தினுடைய இயக்குனர், அதனுடைய ஒருங்கமைப்பாளர், இந்த லைவ் இன் கான்சர்ட்டை பற்றி சொல்லுங்களேன்.
மீண்டும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தளம் என்ற பெயர் ஒரு பண்ணினுடைய பெயர். அதாவது நாங்கள் ராகங்களுக்கு தோற்றுவாய் என்று சொல்லுவோம். பண் ஆரம்பகால தமிழ் இசையில் பண்கள் முக்கியத்துவம் பெறுகின்றது. குறிப்பாக தேவாரங்களில். கர்நாடக சங்கீதத்தை பொறுத்தளவில் ஆரம்ப இசை பயிற்சிகளுக்காக நாங்கள் மாயாமாளவ கௌளை என்ற ராகத்தினை தெரிவு செய்து அதில் ஆரம்ப இசை பயிற்சிகளை செய்கின்றோம். அந்த ராகத்துக்கு இணையான பண் என்பதுதான் இந்தளம். அந்த வகையில் இந்த இந்தளம் என்ற பழமையான அந்த ராக பண்ணினுடைய பெயரினை நாம் இந்த லைவ் இன் மியூசிக் கான்சர்ட்டினுடைய தலைப்பாக, மகுடமாக நாங்கள் வைத்திருக்கின்றோம்.
இப்போது இசை பயிலகம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டிடியூட்டை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அது எப்போ ஆரம்பிச்சது? அதுக்குள்ளே வந்து மாணவர்களை கொண்டு வந்து அவர்களுக்குள்ள இசை என்ற ஒரு விஷயத்தை வந்து கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு ஐடியா உங்களுக்குள்ளே வந்துச்சு?
குறிப்பாக நான் ஒரு கர்நாடக சங்கீத இசை ஆசிரியராக இருக்கின்றேன். அந்த வகையில் கடந்த 4 வருடங்களாக நாங்கள் இந்த இசை பயிலகத்தை ஆரம்பித்து முன்னெடுத்து வருகின்றோம். கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட மாணவர்கள் எமது பயிலகத்துடன் இணைந்து பல்வேறு வாத்தியங்கள், வாய்ப்பாடு போன்ற கலைகளை கற்று வருகிறார்கள். குறிப்பாக கிட்டார், கீபோர்டு, வயலின், மிருதங்கம், தபேலா போன்ற இசைக்கருவிகளை மிகுந்த ஆர்வத்துடன் கற்று வருகிறார்கள். அதுபோலவே வோக்கல், வாய்ப்பாட்டிலும் மிகுந்த ஆர்வத்துடன் மாணவர்கள் கற்று வருகிறார்கள். அந்த பிள்ளைகளினுடைய திறமைகளுக்கு ஒரு களம் அமைத்து கொடுப்பதும், அதே சந்தர்ப்பத்தில் அந்த பிள்ளைகளுக்கான ஒரு மேடை, சிறந்த ஒரு மேடையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடும் நாம் இந்த லைவ் இன் மியூசிக் கான்சர்ட்டை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். குறிப்பாக எமது கலையகத்தில் கல்வி பயிலும் அதிகமான மாணவர்கள், கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த அரங்கிலே தங்களுடைய கலைத்திறனை வெளிப்படுத்துகின்றார்கள். பல்வேறு இசை வடிவங்களை எமது மாணவ செல்வங்கள் அந்த மேடையில் அரங்கேற்றுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போ உங்களை பற்றி, நீங்கள் இந்த மியூசிக் ஃபீல்டுக்குள்ளே வந்து ஒரு மாணவர்களை வந்து உருவாக்கணும், அந்த மாணவர்களை அடுத்த கட்டமாக ஒரு மியூசிக் லைவிங் கான்சர்ட்டுக்குள்ளே கொண்டு போகணும், அவங்களுக்குரிய ஒரு மேடை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய விஷயத்த நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க. அதை தாண்டி செந்தில்குமார் அப்படின்னு சொல்லி அந்தவர் யார், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நன்றி. நான் சுப்பிரமணியம் செந்தில்குமார். அடிப்படையில் நான் கர்நாடக சங்கீத ஆசிரியராக கடந்த 14 வருடங்களாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். முதல் நியமனத்தினை நான் ஹட்டன் ஹைலண்ட்ஸ் கல்லூரியில் பெற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட 9 வருடங்கள் நாங்கள் அங்கு எங்களுடைய சேவையை வழங்கியிருந்தோம். அந்த காலப்பகுதியில் அங்கு இருந்த அதிபர், இன்றைய இந்த 25ஆம் திகதி நடக்க போகிற நிகழ்வினுடைய முதன்மை விருந்தினர் அவர்கள், இசைத்துறை சார்ந்து நாங்கள் முன்னெடுத்த அல்லது நாங்கள் முன்னெடுத்து செல்லக்கூடிய எந்த ஒரு செயல் திட்டத்தையும் மிக விருப்பத்துடன் வரவேற்று அதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். குறிப்பாக நான் குறிப்பிட வேண்டும், முதல் தடவையாக நாங்கள் இவ்வாறான ஒரு இசை பயிலகத்தை ஆரம்பித்து கொழும்பில் இவ்வாறான ஒரு நிகழ்வினை நடத்துவதற்கு அடிப்படை காரணமே அந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களும் அங்கு கிடைத்த சந்தர்ப்பங்களும் என்று நான் மிகுந்த நன்றியோடு குறிப்பிட விரும்புகின்றேன். அங்கு வாய்ஸ் ஆஃப் ஐலண்டர்ஸ், தியாகராஜர் இசை ஆராதனை விழா, MS Subbulakshmi அம்மாவினுடைய நூற்றாண்டு இசை விழா, இவ்வாறான பல இசை நிகழ்வுகளை பல நூறு மாணவர்களை மேடையேற்றும் முகமாக நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த அனுபவம்தான் இவ்வாறான ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்வினை நாங்கள் இங்கு செய்வதற்கும் ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கின்றது என்று நான் குறிப்பிட்டு ஆக வேண்டும். அதுபோலவே பல நூறு மாணவர்கள் இசைத்துறையில் பாடசாலையில் கற்று பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக இந்தியாவில் சென்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே குழலிசையில், புல்லாங்குழலிசையில் முதுமானி பட்டம் வரை பெற்று இந்தியாவிலேயே ஒரு உதவி பேராசிரியராக பணியாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் கிடைத்திருக்கின்றது. மிகவும் பெருமையாக இருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகள் குறிப்பாக தேயிலை மலையிலே இன்னும் தொழில் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களினுடைய பிள்ளைகள் இவ்வாறான ஒரு உயர்ந்த இடத்துக்கு வருவது என்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அதற்கான களம், அதற்கான சந்தர்ப்பம் அனைத்தும் ஹைலண்ட்ஸ் கல்லூரியில் கிடைத்தது. அங்கு பெற்றுக்கொண்ட அனுபவங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாம் இவ்வாறான ஒரு நிகழ்வுக்கு வந்திருக்கின்றோம். குறிப்பாக என்னை பற்றி கேட்டீர்கள். முதல் நியமனம் ஹைலண்ட்ஸ் கல்லூரியில் ஆசிரியராக நான் பணியாற்றினேன். அதன் பிறகு டிக்கோயா நுண்கலை கல்லூரியிலும் 1.5 வருடங்கள் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. தற்பொழுது நான் இடமாற்றம் பெற்று கொழும்பு இந்து கல்லூரியிலே ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சொந்த இடம், பிறந்த இடம் கண்டி மாவட்டம். அதன் பிறகு இடம்பெயர்ந்து நாங்கள் ஹட்டன் பிரதேசத்திலே வசித்து வந்தோம். வசிப்பிடமாக இருந்தது. தற்பொழுது கொழும்பில் இந்த ஆசிரியர் பணியை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
உங்களுக்கு பின்னாடி நிறைய மாணவர்கள் வந்து இசையை வந்து கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இசை பயிலகம் என்ற ஒரு விஷயத்தை, இந்த ஒரு தாட்ஸை வந்து நீங்கள் கொழும்பில் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இருக்குது தானே. அந்த நேரத்தில் வந்து மாணவர்கள் உங்களுக்கு எவ்வளோ வந்து ஆர்வத்தோடு வந்து இந்த விஷயத்துக்குள்ளே வந்தாங்க? நீங்கள் ஆரம்பிக்கும் போது எத்தனை மாணவர்கள் உள்ளே வந்து கல்வி கற்றாங்க? இப்போ வந்து எத்தனை மாணவர்கள் வந்து இருக்கிறாங்க?
ஆரம்பத்தில் ஒரு 15 மாணவர்கள் போல் குறிப்பாக பாட்டு வகுப்புக்கு வந்து சேர்ந்தார்கள். பின்னர் இந்த அனுபவம் எங்களுக்கு முதலே இருப்பதன் காரணமாக நான் நினைத்தேன், இசைக்கருவிகளையும் நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று. அதன் பிறகு குறிப்பாக அது பற்றிய விளம்பரங்களை நாங்கள் பிள்ளைகளிடம் பெற்றோரிடம் கொண்டு செல்லும்போது மிகுந்த ஆர்வத்துடன் அதிகமான மாணவர்கள் வந்து காலப்போக்கிலே தற்பொழுது 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இசை பயிலகம் கொட்டஹேன, வத்தல, தெஹிவல, ஹொரண போன்ற பிரதேசங்களுக்கும் நாங்கள் இந்த கிளைகளை வியாபித்து கொண்டு தற்பொழுது அங்கு இருக்கும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் இந்த கலையினை குறிப்பாக இசை சார்ந்த கலைகளை போதித்து வருகின்றோம். அந்த வகையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்பொழுது எமது பயிலகத்துடன் இணைந்து தங்களுடைய கலை ஆற்றலை கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள்.
இப்போ இந்தளம் லைவிங் கான்சர்ட் வந்து நடக்க போகுது. அதுக்கு நீங்கள் இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நடக்கிறபடியால் நிறைய பேரை வந்து இன்வைட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. யார் யாரையெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்கிறீங்க? என்ன ஸ்பெஷலான விஷயம் வந்து இருக்குது அதுக்கு?
நல்ல ஒரு கேள்வி. குறிப்பாக இந்த இவ்வாறான ஒரு நிகழ்வுக்கு என்னிடம் ஒரு நண்பர் கேட்டார், இசைத்துறை சார்ந்து அழைத்திருக்கக்கூடிய அதிதி யார் என்று கேட்டார். அப்பொழுது எனக்கும் அது யோசனையாக இருந்தது. நான் குறிப்பாக சொன்னேன், பல நூறு மாணவர்களை பாடசாலையில் கர்நாடக சங்கீதம் என்ற பாடத்தை உயர்தரத்தில் மிகுந்த நம்பிக்கையுடன் ஆரம்பித்து, அதே போல் நாடகம், அரங்கியல், சித்திரம் போன்ற பாடங்களை ஆரம்பித்து அந்த மாணவர்கள் செல்வங்களை இக்கலைத்துறை சார்ந்து உருவாக்கக்கூடிய ஒரு தலைமைத்துவத்தை கொடுத்தவர். குறிப்பாக நான் முதல் குறிப்பிட்டது போலவே இலங்கையில் மட்டுமல்ல, கலைத்துறையில் மிஞ்சி நிற்கக்கூடிய இந்திய தேசத்திலும் நமது பிள்ளைகள் சென்று கலைகளை கற்று அங்கு ஒரு போதனையாளராக வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்திய ஒருவர் என்ற வகையில் நாங்கள் இவருக்கு அந்த நன்றியை நாங்கள் செலுத்த வேண்டிய ஒரு மிக முக்கியமான தாற்பயம் எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இவரை நாங்கள் பிரதம அதிதியாக அழைப்போம். இசைத்துறை சார்ந்து பட்டங்கள் பதவிகள் என்பதை விட அதற்காக ஆற்றிய பணி என்பது மிகவும் முக்கியமானது. அந்த ஆர்வம் என்பது மிக முக்கியமானது. அந்த துணிச்சலாக சில முடிவுகளை எடுப்பார். குறிப்பாக அந்த நான் குழல் இசையில் ஒரு மாணவனை குறிப்பிட்டேன். அவர் இத்துறை சார்ந்து அவருக்கு ஆற்றல் இருக்கிறது என்பது இனங்காணப்பட்ட பொழுது அதிபரிடம் அதை பற்றி நாங்கள் குறிப்பிடுகிறோம். என்ன செய்ய வேண்டும் என கேட்கிறார். நாங்கள் குறிப்பிடுகிறோம், புல்லாங்குழல், அதாவது 12 ஸ்கேல் உள்ள புல்லாங்குழல் அப்படியே ஒரு செட் ஒன்றை நாங்கள் அவருக்கு வேண்டி கொடுக்கணும் சார் என்று சொல்ல மறுப்பு எதுவும் இல்லாமல் வேண்டி கொடுத்திருக்கிறார். அதுபோல கிட்டார் வாசிப்பதில் ஆர்வமுள்ள ஒரு மாணவன் பிரகாஷ் என்று, அவர் பிரபலமான பல்வேறு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலே அவர் டைட்டில் வின்னராக எல்லாம் வந்திருக்கிறார். அவருக்கு பேஸ் கிட்டார் வாசிப்பதில் மிகுந்த ஆர்வம். அப்பொழுது இவ்வாறான ஒரு மாணவனுக்கு இவ்வாறான ஒரு திறமை இருக்கிறது என்று குறிப்பிட்ட பொழுது மிகப்பெரிய பணத்தொகை அதற்கு அதனை வேண்டி கொடுத்தார். இவ்வாறான ஒரு தலைமைத்துவத்தை கொடுத்தவர். அதே போல் இந்த இசை நிகழ்வுகள், தியாகராஜர் இசை ஆராதனை, மார்கழி மகா இசை விழா என்பது 3 நாள் உற்சவமாக ஐலண்ட்ஸ் கல்லூரியில் நடைபெறும். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அங்கு அந்த நிகழ்வில் பங்கு பெற்றுவார்கள். MS Subbulakshmi அம்மாவினுடைய நூற்றாண்டு இசை விழாவை செய்த ஒரே ஒரு பாடசாலையாக ஐலண்ட்ஸ் கல்லூரி தான் குறிப்பிட முடியும். அதில் கிட்டத்தட்ட 200 மாணவர்கள் பங்கு பற்றினார்கள். வாய்ஸ் ஆஃப் ஹைலண்டர்ஸ் கொழும்பிலும் ஹட்டனிலும் மிக பிரம்மாண்டமாக பேசப்பட்ட இசை நிகழ்வு. அந்த நிகழ்விலே அதற்கான அனுமதியை தந்து அதை செய்வதற்கான ஒத்தாசைகள் அனைத்தையும் புரிந்தவர்கள். அந்த வகையில் அவர் மிக பொருத்தமான ஒரு முதன்மை விருந்தினராக இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக முதன்மை விருந்தினராக கலந்து சிறப்பிக்கவிருப்பவர் திருவாளர் விஜய் சிங் அவர்கள். அவரைத்தான் நான் இவ்வளவு நேரம் குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். தொடர்ந்து கௌரவ விருந்தினராக எங்களுடன் இணைந்து கொள்பவர், அவரும் ஐலண்ட்ஸ் கல்லூரியினுடைய முன்னாள் அதிபர். இவருடைய காலத்திலே பிரதி அதிபராக கடமையாற்றி பின்னர் அதிபராக பொறுப்பெடுத்தவர். மிக சிறந்த ஆற்றல் மிக்கவர், துணிச்சல் மிக்கவர், நேர்மையானவர். அதே போல மும்மொழிகளிலும் தேர்ச்சி மிக்க குரலோன், சிறந்த அறிவிப்பாளர், இப்படியான பல்வேறு பரிமாணங்களை கொண்டவர் ராமநாதன் ஸ்ரீதர் அவர்கள். அவர்கள் எங்களுடைய நிகழ்வுக்கு கௌரவ விருந்தினராக வருகை தருகின்றார். அவர் ஒரு நிகழ்வு பற்றி முழுமையாக மேற்பார்வை செய்து இன்விடேஷன், சர்டிஃபிகேட் அனைத்தையும் சரிபார்த்து எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு உன்னதமான கலைஞர். அது மட்டுமல்ல, ஒத்திகைகளை வந்து பார்த்து நேர்த்தியாக சில அபிப்பிராயங்களை குறிப்பிட்டு இது இவ்வாறு அமைய வேண்டும் என்று மிகுந்த ஆலோசனை நல்கக்கூடியவர், சிறந்த ஒரு தலைவர் என்று குறிப்பிட வேண்டும். அவரும் எங்களுடைய நிகழ்வுக்கு கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இலங்கையின் மிக முக்கியமான தனியார் பத்திரிகை ஒன்றினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரியாக பணிபுரிகின்றார் முருகேசு செந்தில்நாதன் அவர்கள். அவர்களும் எங்களை பல சந்தர்ப்பங்களில் ஊக்கப்படுத்தி எங்களுடைய நிகழ்வுகளுக்கு மிகுந்த அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களை நாங்கள் சிறப்பு விருந்தினர்களாகவும், கொழும்பிலே பிரபல்யமான பாடசாலைகளினுடைய அதிபர்கள் நால்வர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து சிறப்பிக்கின்றார்கள். இந்து கல்லூரி கொழும்பு, சைவமங்கையர் வித்யாலயம் வெள்ளவத்த, அதே போல் ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியினுடைய முதல்வர், மற்றையவர் கொழும்பு விவேகானந்த கல்லூரியினுடைய முதல்வர் என்ற வகையிலே இங்கு சிறப்பு விருந்தினர்களாக இந்நிகழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
அடுத்ததாக இப்போ நீங்கள் உங்களுடைய இசை பயிலகத்தில் வந்து கல்வி கற்ற மாணவர்கள் நிறைய சாதனைகள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சில சில விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க. அதை தாண்டி அவங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எங்கெங்கெல்லாம் பணியாற்றுறாங்க, என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ற விஷயத்தை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
குறிப்பாக சொல்லப்போனால் இசை பயிலகத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்களில் ஒருவர் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். சிறந்த மாணவன். வயலின் இசையை அவர் பிரதான பாடமாக தெரிவு செய்து கற்பதற்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஏனைய மாணவர்கள் சிறிய வயதினை உடையவர்கள். அவர்கள் பல்வேறு போட்டி நிகழ்வுகளில் பங்கு பற்றி அதனுடைய மகுடத்தை வென்றவர்களாக திகழ்கின்றார்கள். குறிப்பாக மிதுவர்மன் என்ற மாணவன், அதே போல் ஸ்வரன் என்ற மாணவனை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இவர்கள் அவ்வாறான போட்டிகளுக்கு சென்று பல்வேறு மட்டங்களை கடந்து முதல் நிலை பெற்ற மாணவர்களாக எமது கலையகத்தில் இருக்கின்றார்கள். இவர்கள்தான் என்னிடம் ஆரம்பத்தில் இசை பயில வந்தவர்கள், எமது பயிலகத்துக்கு வந்தவர்கள். அந்த வகையில் அவர்களுக்கு அந்த அனுபவமும் கிடைத்திருக்கின்றது. மேலும் பாடசாலை காலத்தில் கல்வி கற்ற மாணவர்கள் அதிகமான மாணவர்கள் யாழ் பல்கலைக்கழகம், மற்றது சுவாமி விபுலானந்தா பல்கலைக்கழகம் போன்றவற்றினுடைய உதவி விரிவுரையாளர்கள் என்ற மட்டம் வரை செல்லும் அளவுக்கு அவர்கள் அவருடைய ஆற்றலினை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். சிறந்த கல்வியலாளர்கள். தற்பொழுது இந்தியாவிலே பல்வேறு பல்கலைக்கழகங்களில் முதுமானி கல்விக்காக, குறிப்பாக இசைத்துறையில் முதுமானி கல்விக்காக கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள்.
நீங்கள் இவ்வளோ விஷயம் வந்து சொல்லும்போது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தாண்டி இப்போ ஒரு முக்கியமான விஷயம் வந்து கேட்க போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் இந்த இசையில் வந்து ஆர்வமாக வந்து இருப்பாங்க. இசை வந்து பயிலோணும், இசை சார்ந்த விஷயங்களை வந்து அதிகமாக வந்து கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அந்த ஆர்வமும் தேடலும் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஆனால் சில பேருக்கு அந்த வாய்ப்புகள் களம் வந்து கிடைக்கிறது இல்லை. அதை விட சில குடும்பங்களுடைய ஒரு ப்ரெஷர் ஒரு பக்கம் வந்து காரணமாக வந்து இருக்கும். ஏன்னு சொன்னால் ஸ்டடீஸ் வந்து ஒரு பக்கத்தில் வந்து போய் கொண்டிருக்கும், ஸ்கூல் ஸ்டடீஸ் வந்து ஒரு பக்கத்தில் போய் கொண்டிருக்கும். எனவே இசை மீதான அந்த ஆர்வம் வந்து இருக்கிற நேரத்தை சில பேரால் வந்து பண்ண முடியாது, அதுக்குரிய ஆர்வத்தை நோக்கி வந்து நகர முடியாது. சில வேளைகளில் சில ஃபேமிலிஸ் தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து இருக்கிறது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக குறிப்பாக இந்த கலைத்துறையிலே மாணவர்கள் கல்வி பயில்வதற்கு பல்வேறு சிக்கல்கள் காணப்படுகின்றது. பெரும்பாலும் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த கலைத்துறையை பயிலும் மாணவர்களுக்கு மிக ஒரு சிக்கலை தருகிறது. குறிப்பாக ஒரு மாணவன் கிட்டார் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த பிள்ளையிடம் கிட்டார் இருக்க வேண்டும், வயலின் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வயலின் இருக்க வேண்டும், ஒரு வீணை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வீணை இருக்கணும். இப்போ வீணை கிட்டத்தட்ட நாங்கள் அதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபாவுக்கு மேலே ஒரு பெறுமதியை கொண்டிருக்குது. எனவே அதை வேண்டிக் கொண்டு தான் அந்த பிள்ளை அந்த கலையத்தில் வந்து படிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை காணப்படும் என்றால் இது ஒரு கஷ்டமான நிலைமைதான், அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் மாணவர்களை ஊக்கப்படுத்துவதில் பெற்றோர்கள் எவ்வளவு அக்கறை காட்டுகிறார்கள் என்பது மிகவும் முக்கியமானது. குறிப்பாக கலைத்துறை சார்ந்து கலைத்துறையிலே மாணவர்கள் கொஞ்ச காலம் கற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது இடைவிலகல்கள் மிக அதிகமாக இருக்கும். அதற்கு பல்வேறு பொருளாதார காரணங்கள் காணப்படுகிறது. இன்னும் சிலர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள், இந்த கலைகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் குறைவாக இருக்கும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்களுடைய பரீட்சை நோக்கத்தை அடிப்படையாக கொண்டோ அல்லது அவர்களுடைய கல்வி மட்டம் அவர்களுடைய தரங்கள் கூடிக்கொண்டு செல்லும் பொழுது இந்த கலைத்துறையின் மீதான ஆர்வம் குறைவது நாங்கள் இனம் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே காலத்தின் கட்டாயம், அவசியம். ஒரு பிள்ளை அல்லது ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த கலைகள் ஒரு பிரதானமான இடத்தை வகிக்கும். அவர்கள் ஆரம்பத்தில் வீணை, வயலின் போன்ற இசைக்கருவிகளை கற்பதன் மூலம் அந்த பிள்ளைகளினுடைய வாழ்வியலில் ஒரு வாழ்வை அவர்கள் நோக்கி செல்லலாம் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். எனவே பல்வேறு சிரமங்கள் இருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்கான அந்த சந்தர்ப்பங்களை எல்லா பிள்ளைகளும் ஏதோ ஒரு வகையில் ஒரு திறனை பெற்றவர்கள். ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையுடன் நாங்கள் ஒரு பொழுதும் ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு குழந்தைகளும் தனித்துவமானவர்கள். அவர்களிடம் ஏதோ ஒரு விசேடமான திறமை நிச்சயமாக இருக்கும். அதை இனங்காண வேண்டும், அதற்கான சந்தர்ப்பங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய மிக பணிவான வேண்டுகோள். அது பணத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய விருப்பம். அவ்வாறான சிரமமுள்ள பிள்ளைகளுக்கும் நாங்கள் இலவசமாக அந்த கலையை பெற்றுக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அவ்வாறான பிள்ளைகளுக்கு சில உதவிகள் நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். அவ்வாறான பிள்ளைகளை நாங்கள் கட்டாயம் தட்டி கொடுத்து அந்த பணம் என்பது அந்த பிள்ளையினுடைய இசை திறனுக்கு தடையாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்கும்போது இன்னொரு விடயத்தை வந்து பகிர்ந்து கொள்ளணும். என்ன அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு ஒரு இசை மீதான ஆர்வம் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்ன மாதிரி அதை இனங்கண்டு அதை கொண்டு போய் ஒரு சரியான இடத்துல வந்து கொண்டு போய் அவங்களுக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு தன்மையை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி நாங்கள் இதை வந்து சொல்லலாம். ரைட், இப்போ இந்த இந்தளம் லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது, அதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி போய் கொண்டிருக்கிறது?
மிக சிறப்பான முறையிலே பயிற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டார் வாத்தியத்தை இசைக்கக்கூடிய ஒரு 25 மாணவர்கள், கீபோர்டு வாத்தியத்தை இசைக்கக்கூடிய 40 மாணவர்கள், அதுபோல் வயலின் வீணைக்காக ஒரு 15 மாணவர்கள், அதே போல் பாட்டு வோக்கல் நிகழ்விலே பங்கு பெற்றுவதற்காக ஒரு 40 மாணவர்கள் என கிட்டத்தட்ட 80க்கு மேற்பட்ட மாணவர்கள் கடந்த 2 மாதங்களாக கடும் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கான சகல ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ஓகே, 25ஆம் தேதி தெஹிவளை ஜெயசிங்க மண்டபத்தில் இந்தளம் live இன் கான்சர்ட் கொழும்பு இசை பயிலகத்தில் வந்து கல்வி கற்ற மாணவர்கள் முதன் முதலாக ஒரு மேடையில், பிரம்மாண்டமான மேடையில் தங்களுடைய இசை திறமையை வந்து வெளிக்காட்ட போகிறாங்க. டைரக்டர் செந்தில்குமார் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில், அவருடைய தலைமையில், அவருடைய கல்வியகத்தில் வந்து பயின்ற மாணவர்கள் வந்து தங்களுடைய மேடை அங்கீகாரத்துக்காக ஒரு லைவ் இன் கான்சர்ட்டை வந்து நடத்த போகிறாங்க. எனவே அந்த லைவ் இன் கான்சர்ட் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும், வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் சொல்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வருடங்கள்லையும் கூட உங்களுடைய மாணவர்கள் இன்னும் நிறைய லைவ் இன் கான்சர்ட் மியூசிக் வந்து பண்ணணும்.
தங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்காட்டணும். அதன் மூலமாக மியூசிக்கில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவங்க வந்து பயணம் செய்யணும். அதற்குரிய ஒரு வழிகாட்டியாக நீங்கள் அனைவரும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதற்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி. குறிப்பாக எங்களை இவ்வாறான ஒரு கலந்துரையாடலுக்காக அழைத்து இந்தளம் இசை நிகழ்வு பற்றி மிக தெளிவான வினாக்களை நீங்கள் தொடுத்து அந்த நிகழ்வுக்காக அனுசரணை தந்து கொண்டிருக்கின்றமைக்கு மனமார்ந்த நன்றிகளை நான் மீண்டும் தெரிவிக்கின்றேன். இந்நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் கிடைத்திருக்கின்றது. நன்றி. தொடர்ந்து இந்நிகழ்வுக்காக நீங்கள் அனைவரும் வருகை தந்து அந்த நிகழ்வினை சிறப்பிக்க வேண்டும் என மிக தாழ்மையுடன் கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்காக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
ஓகே, உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றியை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். எங்களுடைய நேர்கள் சார்பாகவும் ஆதவன் டீம் சார்பாகவும் உங்களுடைய இந்தளம் நிகழ்ச்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம். மிக்க நன்றி எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு.
நன்றி.